ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த त्रय्यन्तसारमणवद्यगुणं புதாக்ர்யம் நாராயணாத்யதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. சந்தஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவः. நமஸ்பாயே. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய ஸ்லோக நம்பர் நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தி எட்டு மற்றும் நூற்றி நாற்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்கிறோம். இது தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய சங்கியா நம்பர். பத்ததின்னு எடுத்துட்டோம்னாக்கா நம்ம அதிகார பரிகிரக பத்ததி அப்படிங்கிற பத்ததியில நாம இருந்துட்டோம். இதற்கு முன்னாடி வகுப்புல நம்ம என்ன ஸ்லோகம் பார்த்து முடிச்சோம்? ராமாக்ஞயா பரவதி பரிகிருஹ்ய ராஜ்யம் ரத்னாசனம் ரகுகுலோச்சிதமாஸ்ரயந்தி சுத்தாம் பதாவணி புனர்பவதி விதேனே ஸ்வாதந்திரிய லேஷ கலுஷாம் பரதஸ்ய கீர்த்திம் அப்படிங்கிற அந்த நூற்றி நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகத்தை பார்த்து முடிச்சிருக்கோம். அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, ஏ பாதுகையே, ஸ்ரீராமனுடைய அந்த நியமனத்தை கேட்டு அந்த பட்டத்தையும் ஒப்புக்கொண்டு நீ சிம்மாசனத்துல எழுந்தருள எழுந்தருளன இல்லையா? அப்படி நீ எழுந்தருளனதுனால என்ன ஆச்சுனாக்கா, கொஞ்சம் கலங்கி இருந்த பரதனுடைய அந்த புகழானது தெளிந்தது அப்படிங்கிற மாதிரியான அந்த தாத்பரியத்தை நாம பார்த்து முடிச்சிருந்தோம். பரதனுடைய புகழுக்கு எந்தவித களங்கம் ஏற்படாமல் ஒரு நிலையை ஏற்படுத்தினது நீ. ஏன்னா ராமருடைய கட்டளையை ஏற்று சிம்மாசனத்துல அமர்ந்ததால் பரதனுடைய அந்த புகழானது எந்தவித களங்கமும் இல்லாமல் ஒரு தெளிவான ஒரு நிலையை பெற்றது அப்படிங்கிறதாக அந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருந்தது. அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம மூன்று ஸ்லோகங்களை தெரிஞ்சுக்க இருக்கோம். இந்த மூன்று ஸ்லோகங்களும் அதிகார பரிகிரக பத்ததியிலேயே தான் வந்துட்டு இருக்கு. அது ஸ்லோகம் என்ன, அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, நூற்றி நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் அது?
பௌலஸ்திய வீரவதன ஸ்தபகாவசானாத் புஷ்பாணி தண்டகவனேஷு அப்பச்சேதுமிச்சோஹோ ரக்ஷாதுரம் திருதவதி மணிபாதுகேத்வம் ராமஸ்ய மைதிலசுதா சகிதே பிரச்சாரே. பௌலஸ்திய வீரவதன ஸ்தபகாவசானாத் புஷ்பாணி தண்டகவனேஷு அபச்சேதுமிச்சு அபச்சேதுமிச்சோஹோ ரக்ஷாதுரம் திருதவதி மணிபாதுகேத்வம் ராமஸ்ய மைதிலசுதா சகிதே பிரச்சாரே அப்படிங்கிறது இந்த நூற்றி நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம். என்ன அர்த்தம்னாக்கா, இப்போ ராமன் என்ன பண்றானாக்கா ராவணனுடைய தலையை கிள்ளி எறியணும். அவனுக்கு எத்தனை தலை இருக்கு? பத்து தலைகள் கொண்ட தசானனஹா அப்படின்னா ராவணன்னு பேர். அந்த ராவணனுடைய தலையை கொய்வதற்காக, அதாவது கிள்ளி எரி எறிவதற்காக, அதாவது இங்க என்ன வர்ணிக்கிறானாக்கா ராவணனுடைய தலையாகிற பூங்கொத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்றார் சுவாமி தேசிகர். அப்பேற்பட்ட அந்த பூங்கொத்தை பறிப்பதற்காக ராமன் என்ன பண்றான் அப்படின்னாக்கா, சீதையுடன் தண்டகாரண்யத்துல இருக்கும் பொழுதுல அந்த பூக்களை பறிச்சு பறிச்சு அபியாசம் பண்றானா. பழக்கம்னு பேர் அதுக்கு. அபியாசம்னா பழக்கம். என்ன மாதிரியான ஒரு பிராக்டிஸ் எடுத்துக்கிறார் ராமர் அப்படின்னாக்கா, ராவணனுடைய தலையாகிற அந்த பூங்கத்தை பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரீ ராமபிரான் என்ன பண்றாருனாக்கா, தண்டகாரண்யத்துல இருக்கும் பொழுது அந்த பூக்களை பறிச்சு பறிச்சு பழகிக்கிறார். அப்போ என்ன ஆகுதுனாக்கா, ராஜ்யத்தை காப்பாற்றுகிற சங்கதியை நீ ஒத்துண்ட. இப்போ ஒரு விஷயம் என்னன்னாக்கா, எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குனாக்கா என்னுடைய கான்சன்ட்ரேஷன் அதுலதான் போகுமே தவிர இன்னொரு விஷயத்துல பிரவேசம் பண்ணுமானா பிரவேசம் பண்ணாது. அதனால ராமர் என்ன பண்றாருனாக்கா, ராவணன் என்கிற அவனது தலையை கொய்ய வேண்டும், கிள்ளி எறிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தேசத்துல இருந்துருக்கார். அந்த மாதிரி சமயத்துல ராஜ்யத்தையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியமா இருக்கும். அதுக்காக ராமபிரான் என்ன பண்றாருனாக்கா, பாதுகையாகிய உன்னை ராஜ்யத்தை காப்பாற்றும் சங்கதியை உன்னிடத்தில் கொடுத்தார். அதை நீ என்ன பண்ற, நீயும் ஒத்துன்ட்ட. ராமா, ராஜ்ய பரிபாலனத்தை நான் ஏத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படி அப்படிங்கிறதான ஒரு விஷயத்தை நீ ஏத்துக்கொண்டதால் ராமன் என்ன பண்றான், தண்டக தண்டகாரண்யம் சொல்லக்கூடிய அந்த இடத்துலயே பூக்கள் எல்லாம் பறிச்சுட்டு இருக்கானா. அது எதுக்காகனாக்கா, அது வந்து அபியாசம், பழக்கம் ஏற்படணும். ஏன்னா ராவணன் என்கிற அந்த ராவணன் அந்த ராட்சசன் இருக்கான் இல்லையா, அவனுடைய தலையாகிற பூங்கத்தை பறிப்பதற்காக, இதுதான் நோக்கம். அப்படி இருக்கக்கூடிய அதற்காக ராமன் என்ன பண்றான், தண்டகாரண்யத்துல வாசம் பண்ணும் பொழுதே பூக்கள் எல்லாம் பறிச்சு அபியாசம் பண்ணிக்கிறானா. அந்த சமயத்துல நீ என்ன பண்ணாய் தெரியுமா? ராஜ்யத்தை காப்பாற்றுகிற அந்த பொறுப்பை நீ ஒப்புக்கொண்டாய். அப்ப என்ன ஆறுது? ராஜ்ய பரிபாலனம் அப்படிங்கிற அந்த விஷயத்திலிருந்து ராமன் என்ன பண்றான்னாக்கா அவனுக்கு ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ஓய்வு கொடுத்ததாக இருக்கு இல்லையா? ஏன்னா அவனுடைய கான்சென்ட்ரேஷன் இதுல போகக்கூடாது, அவனுடைய முழு நோக்கமும் அதுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவன் பயிற்சி எடுத்தது போல இருக்கிறது. அது எதன் பிறகு நடந்தது? நீ ராஜ்யத்தை ஒப்புக்கொண்டதன் பிறகு இதெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்ற. அப்படின்னாக்கா இப்போ ஆச்சாரியனுடைய உபதேசத்தாலே ஜீவன்களுக்கு நல்ல குணங்கள் உண்டாகின்றன. அதனால என்ன ஆகுது? பெருமாள் அவருடைய சம்சாரத்தெல்லாம் போக்கிடுறாளாம். பெருமாள் அவருடைய சம்சாரத்தெல்லாம் போக்கு. அந்த மாதிரி இங்க ஆச்சாரியருடைய உபதேசத்தாலே ஜீவனுடைய நல்ல குணங்கள் உண்டாகிறது. இந்த இடத்துல பாருங்க, பாதுகாதேவி நீ அந்த ராஜ்யத்தை ஒப்புக்கொண்டதுனாலதான் ராமனுக்கு என்ன ஆச்சுனாக்கா எந்த பேர்டன் இல்லை, கஷ்டம் இல்லை, சுலபமா ஆயிடுத்து. அந்த பயிற்சி எடுக்கிறான், அங்க போய் ராவணன் ஆகிற ராவணனுடைய அந்த தலையாகிற பூங்கொத்தை சுலபமா பறிச்சிடுறான் அப்படிங்கிற விஷயத்தை இங்க நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். யாரு? சுவாமி தேசிகன். பௌலஸ்திய வீரவதன ஸ்தபகாவசானாத் புஷ்பாணி தண்டகவனேஷு அபசேதுமிச்சோஹோ ரக்ஷாதுரம் திருதவதி மணிபாதுகேத்வம் ராமஸ்ய மைதில சுதா சகிதே பிரச்சாரே. சீதாவுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த தண்டகாரண்ய வனத்தில், ஏன்னா பரதன் அந்த பாதுகையை எடுத்துன்னு வந்துடுறான். பாதுகையானது பரதனிடத்துல ஒப்படைக்கப்பட்டு அந்த ராஜ்ய பரிபாலனம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ராமன் கட்டளையிட்டு அந்த தண்டகாரண்ய வனத்தில் சீதையுடன் சேர்ந்து பூக்களை பறிச்சுட்டு இருக்காராம். அப்பேற்பட்ட வசதியான ராஜ்யத்தை போய் பரிபாலனம் பண்றதை விட்டுட்டு இங்க உட்காந்து அனாயாசமா பூ பறிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு நமக்கு தோன்றது இல்லையா? ஆக்சுவலா அது நோக்கம் இல்ல. அதாவது ராவணனுடைய தலையாகிற பூங்கொத்தை களைவதற்காக பறிப்பதற்காக சீதையுடன் சேர்ந்து இந்த தண்டக தண்டகாரண்யத்தில் என்ன பண்றா? எழுந்தருளி அந்த பூக்களை பூப்பறித்து பழக்கம் பண்ணினார். அதற்கு உன்னுடைய சகாயம் இல்லாம நடந்திருக்காது இல்லையா? நீ வந்து அந்த ராஜ்யத்தை நான் சும அந்த அந்த பாரத்தை நான் சுமக்கிறேன் நீ ஏத்துனதுனால ராமன் இங்க அந்த அபியாசத்தை பயிற்சியை மேற்கொண்டு ராவணன் என்கிற அவனது தலையை பூங்கொத்தை பறித்தான் அப்படிங்கிறதாக சொல்ற. என்ன அர்த்தம்? ஆச்சாரியருடைய அந்த உபதேசத்தாலே ஜீவன்களுக்கு நல்ல குணங்கள் உண்டாகின்றது. பிறகு என்ன பண்றது? சம்சாரத்தை பெருமாள் போக்குகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிகன். பாருங்க, ஏ மணிபாதுகே, உயர்ந்த கற்களால் உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, துவம் தொம்னா யாரு? நீ பௌலஸ்திய ராவணன் என்கிற வீர வீரனக சூரனுடைய வதனம் முகங்களாகிற ஸ்தபகாவசானாத், ஸ்தபகாவசான்னா பூங்கொத்து பரி, அந்த அவனுடைய தலை பத்து தலை, பத்து தலை இல்லையா அவனுக்கு, ஒரு பூ இருந்தா ஒரு பூன்னு சொல்லலாம், பத்து தலை இருக்கிறதுனால பூங்கொத்துன்னு வர்ணிக்கிறார் இங்க. ஸ்தபகாவசானாத் பூங்கொத்தை பறிப்பதற்காக தண்டகவனேஷு இந்த தண்டகாரண்யங்களிலே புஷ்பாணி புஷ்பங்களை அபச்சேதும் பறிப்பதற்கு இச்சோகோ ஆசைப்பட்டு கொண்டிருக்கிற ராமஸ்ய ராமனுடைய மைதில சுதா சீதையோடு சகிதே கூடிக்கொண்டிருக்கிற பிரச்சாரே அந்த சஞ்சாரத்திலேயே ரக்ஷாதுரம் காப்பாற்றுகிற பாரத்தை திருத்தவதி நீ தரித்தாய். இப்ப அவருக்கு அவர் என்ன பண்ண போறார்? தண்டகாரத்துல சுவாமி ஆட்சியை பரதனிட்ட கொடுத்துட்டு பாதுகையை ஆட்சி பண்ண சொல்லி அவர் என்ன பண்ண போறார் அப்படின்னாக்கா, அவர் சீதையுடன் சேர்ந்து என்ன பண்றார்? சஞ்சாரத்துல என்ன பண்ணிட்டு இருக்காருனாக்கா அபச்சேதும் எது புஷ்பங்களை புஷ்பாணி அபச்சேதும் இச்சோஹோ அப்படிப்பட்ட அந்த விஷயத்தை அவர் அங்க அபியாசம் பண்றார். அதன் பொருட்டு நீ என்ன பண்ற அப்படின்னாக்கா காப்பாற்றுகிற பாரத்தை, எதை காப்பாற்றுகிற பாரத்தை? இந்த அயோத்தியா பட்டணத்தை காப்பாற்றுகிற பாரத்தை திருதவதி நீ தரித்தாய். அந்த மாதிரிதான் ஆச்சாரியர்கள் நம்மளுடைய மோட்ச உபாயத்துக்கு நமக்கு உபதேசம் பண்ணிண்டு என்ன பண்றா அப்படின்னாக்கா பெருமாள் நமக்கு அந்த சம்சாரத்தை போக்குகிறார், அதற்கு ஆச்சாரியன் உதவி செய்கிறார். பாரங்களை எல்லாம் அவர் சுமந்துக்கிறார். அவர் சுமந்துண்டு நமக்கு நல்ல சன்மார்க்கத்தை காண்பித்துக் கொடுக்கிறார்கள் ஆச்சாரியர்கள் அப்படிங்கிற விஷயத்தை நாம இங்கிருந்து தெரிஞ்சுக்கணும். பௌலஸ்ய வீரவதன ஸ்தபகாவசானாது புஷ்பாணி தண்டகவனேஷு அபச்சேதுமிச்சோஹ ரக்ஷாதுரம் திருதவதி மணிபாதுகேத்வம் ராமஸ்ய மைதிலசுதா சகிதே பிரச்சாரே. அந்த பிரயாணத்தில் அந்த சஞ்சாரத்தில் தண்டகாரண்ய வனங்களில் மைதிலி சுதா சகிதே சீதையுடன் கூடியவரான ராமஸ்ய ராமர் என்ன பண்றாருனாக்கா அந்த பூக்களை பறிப்ப பறிப்பதற்காக இச்சோ விரும்புகிறார். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஏ மணிபாதுகை நீ என்ன பண்ண தெரியுமா? ரக்ஷாதுரம் திருதவதி அந்த அயோத்தியா பட்டணத்தை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பை நீ ஏற்றுக்கொண்டதனால் அவர் அந்த பூக்களை பறிப்பது அப்படிங்கிற அந்த பழக்கத்தை அபியாசத்தை சுலபமாக மேற்கொண்டார். அதற்கு நீ உதவினாய். அப்புறம் என்ன பண்றார்? அவர் போய் அந்த ராம ராவனுடைய தலையை வதம் செய்தார். அந்த மாதிரிதான் பெருமாள் நம்முடைய சம்சாரத்தை போக்க வேண்டும்னாக்கா நல்ல ஆச்சாருடைய உபதேசங்கள் ஜீவன்களுக்கு நல்ல குணங்களை உண்டாக்கும். அப்படி அவருடைய உபதேசங்களை நாம் பெற வேண்டும் அப்படிங்கிறதான தாத்பரியம் இந்த நூற்றி நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. அடுத்து தொடர்ந்து நாம் பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் நூற்றி நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க.
பாதாவணி பிரச்சலசாமர பிருந்த மத்தியே பத்ராசனஸ்தரகதா பவதி விரேஜே ஆகீர்ண திவ்யசலிலே கடகே சுமேரோஹ அம்போஜினீவ கலஹாயுத அம்சயூதா. பாதாவணி பிரச்சலசாமர பிருந்த மத்தியே பத்ராசனஸ்தரகதா பவதி விரேஜே ஆகீர்ண திவ்யசலிலே கடகே சுமேரோஹ அம்போஜனீவ கலஹாயுத அம்சயூதா அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் நூற்றி நாற்பத்தி எட்டு. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, இந்த பாதுகாதேவியானவள் அயோத்தியா பட்டணத்துல சிம்மாசனத்துல ரொம்ப பளபளப்பான மெத்தையில அமர்ந்துருக்கா. அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பாதுகாதேவிக்கு நிறைய பேர் என்னக்கா சாமரங்களை வீசினார்களாம். அது எப்படி இருக்கு அந்த காட்சியானது அப்படிங்கிறத இங்க வர்ணிக்கிறார். தங்கமயமான அந்த சிம்மாசனத்துல மிக பளபளப்பான மெத்தையில பாதுகாதேவியானவள் அமர்ந்துருக்கா. அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பாதுகாதேவிக்கு சாமரங்கள் வீசப்பட்டது. அந்த அந்த காட்சி இருக்கு இல்லையா, அந்த காட்சியை பார்க்கும் பொழுது எப்படி தோன்றது அப்படிங்கறத இங்க சுவாமி தேசிகன் வர்ணிக்கிறார். எந்த மாதிரி இருக்குனாக்கா, ஒரு தங்கமயமான மேரு, மேருனா பர்வதம், மலை. அந்த மலை எப்படி இருக்கு? தங்கமயமான ஸ்வர்ணமயமான மேரு. அந்த பர்வதத்தினுடைய அந்த தாழ்மையான பகுதியில, அந்த மலைக்கு கீழே தாழ்வா என்ன இருக்குனாக்கா ஒரு குளம் இருக்கா. அந்த குளத்துல தாமரை பூவில் அம்சங்கள் சண்டை போடுறது போல இருக்கான். எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, பாதுகாதேவியானவள் சிம்மாசனத்துல அமர்ந்துருக்கா, தங்கமயமான சிம்மாசனம். அந்த தங்கமயமான சிம்மாசனம் எதன் கூட ஒப்பிடப்படுகிறது? மேரு, ஸ்வர்ணமயமான மேருமலையோட கம்பேர் பண்றார். அந்த சிம்மாசனம் மேருமலை மாதிரி இருக்கா பாக்கிறதுக்கு. மேலிருந்து அப்படி ஒரு வியூ கொடுக்குறார். இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் காண்பிக்கிறார். அந்த ஸ்டேடியத்தை மேலிருந்து ட்ரோன் கேமரா மூலமா காமிக்கிறா இல்லையா, அந்த மாதிரி ஒரு இமேஜின் பண்ணியிருக்காரு பாருங்க சுவாமி தேசிகன். அப்பவே எந்த மாதிரி பண்ணியிருக்காரு பாருங்க அப்படின்னாக்கா, பாதுகா தேவியானவள் அந்த சிம்மாசனத்துல அமர்ந்துட்டு இருக்கா, தங்க சிம்மாசனம். அதை மேலிருந்து பார்க்கும் பொழுது அந்த சிம்மாசனமானது ஒரு பெரிய ஸ்வர்ணமயத்துடன் கூடிய மேரு பர்வதம் மாதிரி இருக்கா. அந்த மேரு பர்வதத்துக்கு கீழே ஒரு தடாகம் இருக்கு இல்லையா, தடாகம்னா குளம். அந்த குளம் இருக்கு. அந்த குளத்துல தாமரை பூ, அந்த பூவில அம்சங்கள் சண்டை போட்டு இருக்கா.
எது அன்னப்பறவைன்றது என்னது? ஸ்வான் சொல்லுவா இல்லையா? அது எப்படி இருக்குன்னாக்கா வெண்மை நிறமாக காணப்படும். இப்போ பாதுகாதேவி அமர்ந்திருக்க சிம்மாசனத்துக்கு அருகாமையில என்ன பண்றானாக்கா நிறைய பேர் சாமரம் வீசின்னு இருக்கான்னு பார்த்தோம். அந்த சாமரம் எப்படி இருக்குனாக்கா மேலேருந்து பார்க்கும் பொழுது ஒரு அன்னப்பறவை இன்னொரு அன்னப்பறவையோட சண்டை போட்டுன்னு இருக்கா மாதிரி இருக்கு இல்லையா? கலகாயுத அம்சயூதாகா, அம்சயூதாகனா அந்த அன்னங்களுடைய கூட்டம் எப்படி இருக்குனாக்கா அப்படியே கலகலகலன்னு சண்டை போட்டுன்னு இருக்கா மாதிரி இருக்கு. அது எங்க? அம்போஜனீவ, அந்த தாமரை பூவில் அம்சங்கள் சண்டை போடுவது போல் இருக்கிறதா. எப்படி இருக்கு மேலேந்து பாக்கிறதுக்கு இல்லையா? ஏ பாதாவணி, நாம பகவானுடைய எம்பெருமானுடைய பாதுகையே, பாதங்களை திருப்பாதங்களை ரட்சிக்கக்கூடிய பாதுகாதேவியே இல்லையா? உன்னுடைய அந்த காட்சி இருக்கு இல்லையா? நீ அந்த சிம்மாசனத்துல அமர்ந்துட்டு இருக்க காட்சி இருக்கு இல்லையா? அது எப்படி இருக்குனாக்கா பிரச்சல நாம அசங்கிக் கொண்டிருக்கிற மேலேந்து பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு மூமெண்ட் தெரியும். அது என்ன மூமெண்ட் தெரியும்னாக்கா எல்லாரும் சாமரம் மேல கீழே அப்படின்னு போ வீசுவா இல்லையா? அந்த மூமெண்ட் பார்க்கறதுக்கு அந்த அச அசங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சாமர பிருந்த, நாம சாமரங்களுடைய சமூகம் கூட்டம், நிறைய பேர் சாமரம் வீசுறா சுத்தி நின்னுண்டு பாதுகாதேவிக்கு. அப்படி வீசக்கூடிய அந்த சமூகத்தினுடைய மத்தியே அதற்கு நடுவில் பத்ராசன நாம சிம்மாசனத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்தர அந்த மெத்தையில் என்ன பண்ருக்க கதா அடைந்திருக்கிற பவதி நீயானவள் ஆக்கீர்ண, ஆக்கீர்ணனா பரப்பப்பட்ட திவ்ய சிரேஷ்டமாக இருக்கக்கூடிய சலிலே அந்த ஜலத்தை உடையதாக இருக்கக்கூடிய சுமேரோஹோ, அந்த மேரு பர்வதம் எப்படி இருக்கும்னாக்கா சுத்தி ஜலம் இருக்கும், நடுவுல அந்த பர்வதம் இருக்கும். இப்ப அந்த பர்வதத்துக்கு பதிலா இங்க என்ன இருக்குனாக்கா பாதுகாதேவியானவள் அமர்ந்திருக்கக்கூடிய சிம்மாசனம் இருக்கு. சுத்தி ஜலம் அந்த மாதிரியான ஒரு காட்சி தெரியுது. அங்க எல்லாரும் என்ன பண்றா? சாமரம் வீசின்னு இருக்கா. அந்த வெண்மை நிறமான சாமரம் அசைவது மேலிருந்து பார்க்கறதுக்கு உன்னை சுத்தி அம்சயூதாகா அப்படின்னாக்கா அன்னப்பறவைகளுடைய கூட்டமானது எப்படி இருக்கு? கலகாயித அப்படியே சண்டை போட்டு கொண்டிருக்கிற மாதிரி ஒரு காட்சி, அந்த மாதிரி ஒரு ஒரு கோலாகலமா இருக்கு அப்படிங்கிற வெண்மை நிறமா தெரியுது. கீழே மேலேருந்து பார்த்தா அந்த சாமரங்கள்ல அன்னப்பறவை மாதிரி தெரியுது. அப்படி மூமெண்ட் கொடுத்திருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. அந்த மாதிரியான சுமேரோஹோ மேரு பர்வதத்தினுடைய கட்டகே அந்த தாழ்வான பகுதியில கீழே என்ன இருக்கு? கலகாயுத சண்டை போட்டு கொண்டிருக்கிற அம்ச அம்சங்களுடைய யூதா கூட்டத்தை உடையதாக இருக்கக்கூடிய அம்போஜனீவ தாமரையோடை போல விரேஜே அப்படின்னா விளங்குகின்றாய், விளங்கினாய், அந்த மாதிரியான காட்சியை நீ ஏற்படுத்தி கொடுத்தாய் அப்படிங்கிற மாதிரி சொல்ற இல்லையா? ஏ பாதுகாதேவி, நீ என்ன பண்ற? தங்கமயமான சிம்மாசனத்துல மிக பளபளப்பான மெத்தையில இருக்க, சாமரங்களை நிறைய பேர் வீசின்னு இருக்கா. அதை பார்க்கும் பொழுது தங்கமயமான மேரு என்கிற அந்த பர்வதத்தின் கீழே குளத்துல தாமரை போல அம்சங்கள் சண்டை போடுறது போல ஒரு காட்சியை உருவாக்கி கொடுத்தாய். அப்படி ஒரு சோபை, அப்படி ஒரு பியூட்டி நம்ம கண்களுக்கு தெரிஞ்சது அப்படிங்கிறத அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து சுவாமி தேசிகன் நம்மளை இமேஜின் பண்ற மாதிரியான ஒரு அழகான ஒரு விஷயத்தை இங்க இந்த ஸ்லோக ரூபமா தெரிவிச்சிருக்கார். பாதாவணி பிரச்சலசாமர பிருந்த மத்தியே பத்ராசனஸ்தரகதா பவதி விரேஜே ஆகீர்ண திவ்ய சலிலே கடகே சுமேரோஹ அம்போஜனீவ கலகாயுத அம்சயூதா அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் நூற்றி நாற்பத்தி எட்டு. அது தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். என்ன பாருங்க, நமக்கு ஸ்லோகங்களும் படிக்கிற மாதிரியான ஒரு அபியாசத்தை நாம கொடுத்துட்டு இருக்கோம். கூடவே அந்த ஸ்லோகங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு பதத்துக்கும் என்ன பிரதிபதார்த்தம் அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாராம்சம் என்ன அதையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நல்லா உட்காந்து அந்த ஸ்லோகங்களை திரும்ப திரும்ப படிச்சு பாருங்கோ. நீங்க படிக்கும் பொழுதே இந்த அர்த்தமானது கூட நமக்கு ஸ்புரிக்கணும். அப்பதான் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும் இல்லையா? பாருங்க, நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். மான்யே ரகு பகவதே மணிபாதுகே துவாம் விந்யஸ்ய விக்கிரகவதீமிவ ராஜ்யலக்ஷ்மீம் ஆலோலம் அக்ஷவலயி பரதோ ஜட்டாவான் ஆலம்பிய சாமரம் அனன்யமனா சிஷேவே. மான்யே ரகு பகபதே மான்யே ரகு பகவதே மணிபாதுகே துவாம் விந்யஸ்ய விக்கிரகவதீமிவ ராஜ்யலக்ஷ்மீம் ஆலோலம் அக்ஷவலயி பரதோ ஜட்டாவான் ஆலபிய சாமரம் அனன்யமனாக சிஷேவே அப்படிங்கிறது நூற்றி தொடர் வரிசையில பாதுகா சகஸ்ரம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகமானது அதிகார பரிகிரக பத்ததியில இருந்துருக்கு. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா பாருங்க, ஏ பாதுகாதேவி, உன்னை பரதாழ்வார் என்ன பண்ணான் தெரியுமா? ராமர் எழுந்தருளிருக்க வேண்டிய அந்த சிம்மாசனத்துல உன்னை எழுந்தருள பண்ணினார். யாரு? பரதன். ராஜ்யலட்சுமியானவள் சரீரத்தோடு இருக்கிறது போல போல இருந்தது. ராஜ்யலட்சுமி அப்படின்னா அந்த அந்த ஆட்சி புரிபவள், ஆட்சியை புரியக்கூடிய ராஜ்யலட்சுமி எப்படி இருந்தால் தெரியுமா? சரீரத்தோடு காணப்பட்டது. சாட்சாத் அந்த ராஜ்யலட்சுமியே அந்த சிம்மாசனத்துல வந்து அமர்ந்து ஆட்சி புரிந்தால் எந்த மாதிரியான ஒரு காட்சி தெரியுமோ அப்பேற்பட்ட காட்சியை கண் முன்னால் காண்பித்தாய் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். சாட்சாத் அந்த ராஜ்யலட்சுமியே சிம்மாசனத்தை வந்து அமர்ந்து ஆட்சி பண்ற மாதிரி இருக்கான். இந்த விஷயத்த செய்தது யாரு? பரதன். அந்த சிம்மாசனத்துல அமர வேண்டியது யாரு? ஸ்ரீ ராமபிரான். அப்படி அவர் எழுந்தருள வேண்டிய அந்த சிம்மாசனத்துல பரதன் உன்னை எழுந்தருள பண்ணினார் இல்லையா? அந்த காட்சி எப்படி இருந்தது? ராஜ்யலட்சுமியானவள் ஒரு சரீரம் கொண்டு வந்து சரீரத்தோட அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்தால் எப்படிப்பட்ட ஒரு காட்சியானது தென்படுமோ அப்பேற்பட்ட காட்சியை காண்கின்றது போல் நீ ராஜ்யத்துல அமர்ந்துருக்கிறது தென்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்ற. அப்படி இருக்கக்கூடிய உனக்கு என்ன பண்றான் பார் பரதன், தலையில ஜடை முடி ஜடாமுடி தரிச்சுண்டு ஒரு கையில ஜபமாலையை தரிச்சுண்டு உன்னையே தியானிச்சுண்டு உனக்கு சாமரம் வீசி கொண்டிருந்தான் பரதாழ்வார். ராஜ்யலட்சுமி யாராவது ஆட்சி புரிஞ்சா அந்த ஆட்சியில கண்டிப்பா ராஜ்யலட்சுமி இல்லாம ஆட்சி பண்ணவே முடியாது. எப்பேற்பட்ட அரசனாக இருந்தாலும் கூட லக்ஷ்மி அப்படிங்கிற அந்த ராஜ்யலட்சுமி சிரேயசை கொடுக்கக்கூடிய ராஜ்யலட்சுமி இல்லைன்னா எந்த ராஜாவாலும் அந்த நாட்டை வழி நடத்தவே முடியாது. இங்க ராமன் அமர வேண்டிய அந்த சிம்மாசனத்துல ராமனுக்கு துணையா இருந்து ராஜ்யலட்சுமி சகாயம் பண்ணுவா. ஆனா இங்க சாட்சாத் அந்த ராஜலட்சுமியே வந்து சிம்மாசன சிம்மாசனத்துல அமர்ந்துண்டு ஒரு ஆட்சியை நீ புரிஞ்சுட்டு இருக்க, அப்பேற்பட்ட காட்சியை எங்களுக்கு கொடுத்துட்டு இருக்க. அப்படிப்பட்ட உனக்கு பரதன் என்ன பண்றான்? ஜடாமுடியெல்லாம் தரிச்சுண்டு ஒரு கையில ஜபமாலையை வச்சுண்டு ஜபம் பண்ணிண்டு உனக்கு சாமரத்தை வீசின்னு இருக்கான் மற்றொரு கையில. அப்பேற்பட்ட காட்சியானது இங்கு தெரிகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்க நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிகன். மான்யே ரகுத் பகவதே மணிபாதுகே த்வாம் விந்யஸ்ய விக்கிரகவதீமிவ ராஜ்யலக்ஷ்மீம் ஆலோலம் அக்ஷவலயி பரதோ ஜட்டாவான் ஆலபிய சாமரம் அனன்ய மனாசிஷேவே. ஏ மணிபாதுகே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட மணிபாதுகையே, அக்ஷவலயி நாம ஒரு கையில் ஜபமாலையையும் ஜட்டாவான் தலையில ஜடை முடியுடன் பரதா பரதாழ்வான் மான்யே பூஜிக்க தகுந்த ரகுத்வக நாம ஸ்ரீராமனுடைய பதே அந்த ஸ்தானத்திலே விக்கிரகவதி சரீரமுள்ளதாக இருக்கக்கூடிய ராஜ்யலக்ஷ்மி மிவ ராஜ்யலக்ஷ்மியை போலிருக்கிற துவாம் உன்னை விந்யஸ்ய நாம எழுந்தருள பண்ணி ஆலோலம் அசங்கிக் கொண்டிருக்கிற சாமரம் என்ன பண்றான்? சாமரத்தை வீசின்னு இருக்கான். அப்படி ஒரு கையில சாமரத்தை பிடித்து கொண்டு அனன்யமனாக வேறொரு இடத்தில் மனதை வைத்தவராக கொண்டு, ஏன்னா இப்ப அவன் சாமரம் போட்டுட்டு இருக்கான், கையில ஜபமாலை வச்சுட்டு இருக்கான், ஜடாமுடி வச்சுட்டு இருக்கான்னா அவனுடைய சிந்தனை எல்லாம் எங்கேயோ இருக்கு. எங்க இருக்கு? சீக்கிரமா ராமபிரான் வரணும், இல்லையா? ராவண பிரிந்து அவனால இருக்க முடியல. அதனால அவன் சிந்தனை எல்லாம் அங்க இருக்கு. வேறொரு இடத்தில் மனதை வைத்தவராக கொண்டு சிஷேவே சேவித்தார், அதாவது சாமரத்தை வீசினார், போட்டார் உனக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. மான்யே ரகு பகவதே மணிபாதுகே துவாம் விந்யஸ்ய விக்கிரகவதீமிவ ராஜ்யலக்ஷ்மீம் ஆலோலமக்ஷவலயி பரதோ ஜட்டாவான் ஆலபிய சாமரம் அனன்யமனாக சிஷேவே அப்படிங்கிறதாக இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். இதோட இன்றைய தினத்திற்கான மூன்று ஸ்லோகங்களை நாம பார்த்து முடிச்சிருக்கோம். நடத்தி முடிச்ச இந்த ஸ்லோகங்களெல்லாம் நன்னா உட்கார்ந்து பாராயணம் பண்ணுங்கோ, அவகாசம் கிடைக்கும் பொழுது அபியாசம் பண்ணுங்கோ, அப்பதான் மறக்காம இருக்கும். வாசம் கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதः.
தன்யோஸ்மி சுவாமி.
स्वामिन्, धन्यवादः
தன்யவாதः.
धन्यवाद धन्यवादः स्वामी.
धन्यवादाः स्वामिन्।
धन्यवाद धन्यवादः स्वामी।
சுவாமி.
धन्यवादाः स्वामिन्।
धन्यवादः.